வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். சுய கட்டளைகள் மிக மிக ஆழ்ந்த அர்த்தத்தை உடையவை. அதை வெறும் வார்த்தைகளாக நம்ம பார்க்கக்கூடாது, பார்க்கவும் முடியாது. ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் சொல்ல சொல்ல நினைக்க நினைக்க அது ஆழ்மனதில் போய் அட்டகாசமான பல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வரும். சரியா? என்றைக்கும் நண்பர்களே, சுய பேச்சையும் சுய கட்டளைகளையும் விட்டு விடாதீர்கள். அதற்போல் நன்றியுணர்வு மெடிடேஷன், தியானம், அதை பண்ணாமல் இருக்காதீங்க. விசுவலைசேஷன் பண்ணாமல் இருக்காதீங்க. இதை நாளும் யார் ஒருத்தர் ரெகுலராக டெய்லி பண்ணுறாரோ, அது அதிகாலை தங்க நேரத்தில் அவங்களோட வாழ்க்கை வெற்றியோட மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சுயக்கட்டளை ரொம்ப முக்கியமான சுயக்கட்டளை, ஆழ்ந்த அர்த்தமுடையது. இதை அதிகாலையிலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் பண்ணலாம். இப்போது சுயக்கட்டளையை பார்ப்போம். என் விருப்பம் என்பது ஆழ்மனதில் விதைக்கப்பட்டிருக்கும் ஒரு விதை என்ற உண்மையை நான் நம்புகிறேன். நிலத்தில் ஊன்றப்பட்டுள்ள ஒரு விதை வளர்ந்து வரும் என்று எவ்வாறு நான் நம்புகிறேனோ அதேபோல் என் விருப்பம் உண்மையாகும் என்பதையும் நான் நம்புகிறேன். நிலத்தில் ஊன்றப்பட்டிருக்கும் விதை இருளில் வளர்வதைப் போல என் விருப்பமும் என் ஆழ்மனத்தில் இருளில்தான் வளர்கிறது. நிலத்தை விட்டு வெளியே முளைவிடும் அந்த விதையைப் போலவே சிறிது காலத்தில் என் விருப்பமும் ஒரு சூழ்நிலையாகவோ நிலைமையாகவோ அல்லது நிகழ்வாகவோ முளைத்தெழும். இதுதான் என் பொருளாதார வளர்ச்சிக்கான உண்மையான மூலமாகும். முடிவில்லா பேரறிவு என்னை எல்லா வழிகளிலும் கட்டுப்படுத்தி இயக்கி வழிநடத்துகிறது. நேர்மையான, நியாயமான, அன்பான, புகழ்மிக்க விஷயங்கள் மீது நான் தொடர்ந்து கவனம் செலுத்துகிறேன். இவை குறித்து சிந்திக்கும்போது கடவுளின் சக்தி எனது எண்ணங்களில் உலா வருகிறது. நான் எல்லையில்லா செழிப்புடன் இருப்பதால் மன அமைதியுடன் இருக்கிறேன். அற்புதமான சுயகட்டளை நண்பர்களே இது. இதை எழுதி படித்து உங்களோட வாய்ஸில் உறக்க சொல்லி பாருங்கள், மனதுக்குள்ளே பேசி பாருங்கள். எதுக்கு இதெல்லாம் நான் சொல்லித்தரேன் அப்படின்னா, இது எல்லாம் சுய பேச்சாக மாறும் நண்பர்களே. சுய கட்டளைகளை எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீர்களோ அது சுய பேச்சாக மாறும். இந்த வார்த்தைகள் அமேசிங் நண்பர்களே. இதை உணர்ந்து காலையிலும் இரவிலும் சொல்லுங்கள். உங்களுக்கு யாரும் தேவையில்லை. உங்களுடைய குருவும் பிரபஞ்சமும் உங்கள் கூட தான் இருக்காங்க. See on top.